வணக்கம். இன்னைக்கு ஜெயகாந்தன் அவர்களோட ஒரு சிறுகதையை தான் நம்ம கேட்க போகிறோம். புது செருப்பு கடிக்கும். அவ முகத்தில் அரைகிற மாதிரி கதவை அடைச்சிட்டு வெளியே வந்தான் நந்தகோபால். அவன் கதவை மூடுற வரைக்கும் எங்கே போகணும்னு நினச்சி கூட பார்க்கல. இவ மேலே கோபமும் தன்னை அசட்டை செஞ்சுட்டு சுவரை பார்க்க திரும்பி படுத்திருக்காளின்னு தான் அவனுக்கு கோபம். ஏன் தூங்கலையான்னு அவ கேட்கணும்னு எதிர்பார்த்தான். ஆனா கேட்கல. இந்த அவமானம் தாங்க முடியாம வெளியே வந்துட்டான். அவ உண்மையிலே தூங்கியிருந்தா இவன் கதவை அடைச்ச சத்தத்துக்கு எழுந்திருச்சிருக்கணும். ஆனா அவ தான் தூங்கலையே, வெளியே எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம்னு அவனுக்கு தோணுச்சு. ஆனா இவளை இப்படி விட்டுட்டு எங்க போறது? அவன் கதவை அடைச்சிட்டு வெளியே வரும்போது மணி 11. இவளை தனியா வேற விட்டுட்டு போக முடியாது. அவ வேணும்னு தான் அப்படி தூங்குற மாதிரி நடிக்கிறான்னு அவனுக்கு தெரியும். அவனுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. எல்லாம் விதின்னு நினைச்சான். தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு தனிமையில சந்தோஷமா சம்பாதிச்சிட்டு இருந்தவன் கடைசி வரைக்கும் இப்படி தனியாவே வாழ்ந்துடணும்னு நினைச்சவன். அவனை போய் இந்த கல்யாணம், பொண்டாட்டி, குடும்பம் அப்படின்னு இதுல ஏதோ பெரிய சந்தோஷம் இருக்கிறதாவும் மனுஷனா வாழ்றதுக்கு அர்த்தமே அதுலதான் அடங்கி இருக்குன்னு நினைக்க வச்சு இந்த பந்தத்துல சிக்க வச்ச அந்த சைத்தானோட தூண்டல்களை நினைச்சு பார்த்து வீட்டுக்குள்ள போகாம வாசல்லே நின்றுட்டு சிகரெட்டை பத்த வச்சான். சைத்தான்னு அவன் முணங்கும் போதுதான் கிரிஜாவோட ஞாபகம் அவனுக்கு வந்துச்சு. அவ எவ்வளவு இனிமையா தன்மையா இருக்கிறவ. உண்மையான சைத்தானை கட்டிட்டு வந்துட்டு அவளை போய் சைத்தான்னு சொல்லலாமா, சேச்சே அப்படின்னு அவனையே திட்டிக்கிட்டான். ஆனாலும் இவன் இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பமா இருக்க அவதான் காரணம். இப்போ அவளை போய் பார்த்தா என்ன அப்படின்னு அவனுக்கு தோணுச்சு. இந்த கிரிஜாவை எப்ப வேணாலும் போய் பார்க்கலாம். இவனுக்கு கல்யாணமாகி 6 மாத காலங்கள்ல இவளோட மனஸ்தாபம் வந்து ஒவ்வொரு நாளும் ஏன் இப்படி ஒரு வம்பல மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கும் போதெல்லாம் அவனுக்கு கிரிஜாவோட ஞாபகங்கள் வரும். ஆனா இன்னைக்கு தான் அவளை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்தா என்ன அப்படின்னு தோணுச்சு. மனைவியை எப்படி தனியா விட்டுட்டு போறது? இவ மேல எவ்வளவுதான் அவனுக்கு கோபம் இருந்தாலும் தனக்கு அவ இப்படி செஞ்சா தன்னால தாங்கிக்க முடியுமான்னு யோசிச்சு சரி சொல்லி தொலைச்சிட்டு போவோம்னு கதவை திறந்து உள்ள போனான். அவ அப்பவும் முதுகு திருப்பிட்டு தான் படுத்திருந்தா. அவனுக்கு அப்படியே கோவமா வந்துச்சு. அவளை எழுந்திருச்சு போய் முதுகுலையே 4 அறை அறையலாம் போல இருந்துச்சு. அவளை எட்டி மிதிக்கலாம் போல இருந்துச்சு. ஆனா இந்த நேரத்துல தன்னோட தாயை நினைச்சு பார்த்தான். இந்த மாதிரி கொடூரமான சம்பவங்களை எல்லாம் அவன் சின்ன வயசுலயே பார்த்துட்டான். நடு ராத்திரியில திடீர்னு அவன் அம்மாவோட அலறல் சத்தம் கேட்கும். பார்த்தா அவனோட அப்பா அவன் அம்மாவை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருப்பாரு. ஐயோ பாவி சண்டாளான்னு அவ திட்டுவா. இவ திட்டவும் மறுபடியும் அவ அப்பா அடிப்பாரு. மறுநாள் ஒண்ணுமே நடக்காத மாதிரி அவ அம்மா அப்பாவுக்கு பணிவிடு செய்யறதும் அவர் அம்மாவை கூப்பிட்டு பேசுறதும் இவனுக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வெறுப்பாவே இருந்துச்சு.
15 வயசு வரைக்கும் இதே கதை தான் அவன் வீட்டில். அவங்க சண்டை போட்டுக்கிறத விட அவங்க மறுநாள் எதுவும் நடக்காத மாதிரி சமாதானம் ஆகிப்பாங்க பாருங்க, அதுதான் அவனை ரொம்ப பாதிச்சுது. அவன் அப்பாவை ரொம்ப வெறுத்தான். குடும்ப வாழ்க்கையும் சரி தாம்பத்தியமும் சரி ரொம்ப அருவருப்பானதுன்னு சின்ன வயசுல இருந்தே அவன் மனசுல ஆழமா பதிஞ்சிருந்தது. இப்ப அவன் அப்பா இல்லை, அம்மாக்கு வயசாகிட்டு கிராமத்துல வாழ்ந்துட்டு வர்றான். தான் சாகிறதுக்கு முன்னாடி இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும்னு ஆசைப்பட்டா. கல்யாண பேச்சை எடுக்கும் போதெல்லாம் அவளும் அவள் கணவனும் வாழ்ந்த வாழ்க்கையை சுட்டி காட்டி கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிடுவான். பட்டணத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தவன் தனியாவே இருக்க பழகிட்டான். 30 வயசு ஆன அவனுக்கு கல்யாண ஆசையும் குடும்பத்தை பத்தின கற்பனைகளையும் உருவாக்கி அதுக்கு தயார்படுத்தினது கிரிஜாவோட உறவு தான். இந்த கிரிஜாவுக்கு முன்னாடி அது போல ஒரு உறவு வேற எந்த ஒரு பெண்ணுக்கிட்டையும் அவனுக்கு ஏற்படல. அவளுக்கு இவன் ரொம்ப புதுசா தெரிஞ்சான். ஆனா அவ அப்படி இல்லைன்னு இவனுக்கு மட்டும் இல்லை, வேறு சிலருக்கும் தெரிஞ்சது. அவளும் அதை மறைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. இவனோட இருக்கிற நாட்கள்ல அவனுக்கு ரொம்ப உண்மையாவும் அன்பாவும் இருந்தா. ஒரு பெண் கூட இருந்தா அவளோட உறவு ஒரு ஆணுக்கு கிடைச்சா அது எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்னு அவனுக்கு தோன்ற வகையில அவ நடந்துக்கிட்டா. அவ கூட இருந்த அந்த 2 மாசம் ரொம்ப சந்தோஷமாவே இருந்தது அவனுக்கு. ஆனா இந்த நிமிஷம் அவனை ஒரு பொருட்டாவே மதிக்காம இருமாப்பா படுத்திருக்கா அவனோட மனைவி. அவளை நினைச்சாதான் அவனுக்கு கோபம் பொத்துட்டு வந்துச்சு. நிச்சயமா அவ எழுந்திருக்க போறதும் இல்லை, சமாதானம் ஆக போறதும் இல்லை. 6 மாசம் அவ கூட தானே வாழ்ந்திருக்கான். இதோட போக்கு எப்படி போகும்னு அவனால யூகிக்க முடிஞ்சது. நாளுக்கு நாள் இந்த திருமண வாழ்க்கை அவனுக்கு ரொம்ப மோசமான ஒரு கஷ்டங்களை மட்டுமே திரும்ப திரும்ப தந்துட்டு இருந்துச்சு. அவன் இருக்கிற வீட்டுக்கு 45 ரூபாய் வாடகை, குடும்ப செலவு ஒரு 150 ரூபாய் ஆகுது. இவனோட சம்பளம் மொத்தம் 300 ரூபாய். இப்படி நித்தமும் பஞ்சாயத்தோட இல்லாம சந்தோஷமா வாழ்க்கை போச்சுன்னா இந்த நிதி நெருக்கடி ஒரு பெரிய விஷயமாவே அவனுக்கு தெரிஞ்சிருக்காது. திருமணத்துக்கு முன்னாடி ஆளுக்கு 100 ரூபாய் கொடுத்து சகல வசதிகளோட வாழ்ந்த அந்த மெஸ் வாழ்க்கைக்கு அவனோட மனசு ஏங்குச்சு. பெருமூச்சு விட்டான். கிரிஜாவை பார்த்து அந்த இரவை அவளோட கழிச்சா அது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரும்னு அவனுக்கு தோணுச்சு. இதை பத்தி அவகிட்ட பேசினா நிம்மதியாவாச்சும் இருக்கலாம் அப்படின்னு அவன் புறப்பட்டான். உள்ள சட்டையை எடுத்து மாட்டிக்கிட்டு அந்த அறையோட 40 வோல்ட் லைட்டையும் போட்டான். ஏய் அப்படின்னு அவனோட மனைவியை எழுப்புனான். நான் ஒன்றும் உன்னை கொஞ்சுறதுக்காக எழுப்பல, நான் வெளியே போறேன், போனதும் கதவை தாழ்பால் போட்டுக்கோ அப்படின்னு சொன்னான். அவ என்னவோ வெறுப்பா எந்திரிச்சு உட்கார்ந்தா. இவ்வளோ நேரம் எந்திரிக்காதவ நம்ம போறோம்னு சொன்னதும் கதவை தாழ்பால் போட்டுக்க தயாரா எந்திரிச்சு உட்கார்ந்துருக்கிறது அவனுக்கு கோவத்தை தான் உண்டு பண்ணுச்சு. பொதுவா இந்த நேரத்துல எங்க போறீங்கன்னு கேட்கறது தானே நியாயம். ஆனா அவ அதெல்லாம் கேட்கவே இல்லை. போறதுன்னா போய் தொலைய வேண்டியது தானே, நான் நிம்மதியா தூங்குவேனே அப்படின்னு சொல்ற மாதிரி அவன் புறப்பட்டு போறத அமைதியா வேடிக்கை பார்த்தா. கட்டிலுக்கு அடியில அவனோட செருப்பு இருந்துச்சு. அதை எடுக்க கீழே குனியும் போது அவனோட தலை அந்த கட்டில்ல இடிச்சிருச்சு.
அப்படியே கண்ணில் கண்ணீர் பொங்கி வர்ற மாதிரி வலிச்சுது. ஆனா இப்பவும் கூட அவ பதட்டமாகாம அமைதியாவே உட்கார்ந்துருந்தா. இப்படி அவளுக்கு தலையில இடிச்சிருந்ததுன்னா இல்ல ஏதாவது காயம் பட்டிருந்ததுன்னா நம்மளால பதட்டப்படாம இருக்க முடியாதுன்னு அவன் நினைச்சிட்டே தன்னோட செருப்பை மாட்டிக்கிட்டு கிளம்பிட்டான். அவன் கதவை சாத்தாமலே வீட்டு முற்றத்தில் நின்ற அவனோட சைக்கிள் லாக்க திறக்கும் போது திரும்பி பார்த்தான். அவன் நிற்கிற இடம் இருள் படர்ந்திருந்துச்சு. நிற்கிறது வேற யாருக்குமே தெரியாது. அவ கதவை கிட்ட எட்டி பாப்பான்னு நினைச்சுதான் அவன் திரும்பி பார்த்தான். ஆனா அவன் மனசு புண்படுற மாதிரி அவ கதவை சாத்திட்டு லைட்டை ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டான். இவனும் தன்னோட சைக்கிளை எடுத்துட்டு கிளம்பிட்டான். இந்த கிரிஜாவோட வீடு வெஸ்ட் மாம்பலத்துல குண்டும் குழியுமா சாக்கடையும் எருமை மாடும் நிறைந்த ஒரு தெருவில் இருந்துச்சு. அவ ஒரு வீட்டோட மாடியில வாடகைக்கு தங்கியிருந்தா. அவளோட அம்மா எங்கேயோ ஒரு பணக்கார வீட்டில் ஆயாவ வேலை செய்யறா. எப்பயாச்சும் தான் மகளை பார்க்க வருவா. தம்பிக்கு 25 வயசு. அவனும் எப்பயாச்சும் தான் வருவான். ரொம்ப இல்லை, ஒரு 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கான். ஏதோ ஒரு சினிமா கம்பெனியில் வேலை செய்கிறான். இது பெர்மனண்ட்டான வேலை இல்லை, டெம்பரரியாக ஒவ்வொரு இடமா மாறி மாறி வேலை செய்வான். இவளுக்கு 30 வயசாகுது. ஆதரவற்ற நிலையற்ற வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கா. அதுவும் நிறைவா மகிழ்ச்சியா. அப்போ நந்தகோபால் ஒரு காஸ்மெட்டிக் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வந்தான். ஒரு எக்ஸிபிஷன் நடக்கிறப்போ இவங்களோட கம்பெனியும் அங்கே ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ தான் இவளை சந்திச்சான். அவளை பார்த்ததுமே எங்கேயோ பார்த்த மாதிரி தோணுச்சு. ஒருவேளை இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் விற்கிறவங்க முகங்களில் தெரிகிற ஒரு விதமான முகபாவமோன்னு கூட அவன் நினச்சான். அப்புறம்தான் தெரிஞ்சது, அவன் டிஸ்பேச்சிங் கிளர்க்காக வேலை செஞ்சுட்டு வந்த அந்த காஸ்மெட்டிக் கம்பெனியில் டெய்லியும் பார்சல் கட்டி அனுப்புகிற பவுடர் டின் மேலே இருக்கிற முகமே அவளோடது தான். 2 மாசமாக ஈவினிங் மட்டும் பார்ட் டைமாக அந்த எக்ஸிபிஷனில் வேலை செஞ்சான். அந்த சமயத்தில் அவளோட பழகுனப்போ தான் அவளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டான். ஒரு கௌரவமான உத்தியோகத்துக்காக அவள் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சிபாரிசுக்கு நிற்கிறப்போ அவளை பார்த்தா பரிதாபமாக இருக்கும். ஆனால் இவளுக்கு உதவி செய்கிற அளவுக்குலாம் அவன் இல்லை. அவள் எல்லார்கிட்டையும் கலகலன்னு பேசுவா. கிரிஜா தான் டீ சாப்பிட நந்தகோபால முதன் முதல்ல கூப்பிட்டா. இவனோட பேச்சு கொடுத்தா. எக்ஸிபிஷன் முடிய சில சமயம் லேட் நைட் ஆகும். அப்படியான சில நாட்கள் சேல்ஸ் மேனேஜர் இவளை வழியில இறக்கி விடுறதா சொல்லி அவரோட கார்ல ஏற்றிட்டு போவார். சேல்ஸ் மேனேஜரை பற்றி ஆஃபீஸில் தப்பு தப்பாக பேசிப்பாங்க. அப்படிப்பட்டவரோடு இவ போகிறது இவனுக்கு என்னமோ மாதிரி இருந்துச்சு. ஒரு நாள் அப்படித்தான் அந்த மேனேஜர் அவளை காரில் ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னப்போ அவள் நந்தகோபாலை காட்டி, மிஸ்டர் நந்தகோபால் எங்கள் வீட்டுக்கு போகிற வழியில தான் சார் இருக்காரு, நாங்கள் பேசிட்டே போயிடுவோம் சார், என்னாங்கோ மிஸ்டர் அப்படின்னு இவனை பார்த்து சிரிச்சிட்டே கேட்டா. இவனும் சம்மதிச்சான். அவள் பேசுறது இவனுக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். என்னாங்கோ, சரிங்கோ, ஆமாங்கோன்னு அவள் கொஞ்சம் நீட்டி நீட்டி பேசுவா. அவள் தெலுங்கு பேக்ரவுண்ட்னு அவனுக்கு பின்னால் தான் தெரிஞ்சது. படித்தது என்னவோ தமிழ் தான், தெலுங்கு பேசுவா. தெலுங்குனா மெட்ராஸ் தமிழ் மாதிரி மெட்ராஸ் தெலுங்கா. அவள் எப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுவான்னு அவளோட நினைவுகளை பறக்க விட்டபடியே சைக்கிளை மிதிச்சான் நந்தகோபால்.
அவ சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்க எல்லாம் இல்லை, நிஜமாவே அவ சந்தோஷமா தான் இருக்கான்னு அவ கூட பழகுனதுக்கு அப்புறம் தான் இவன் தெரிஞ்சுக்கிட்டான். இந்த எக்ஸிபிஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இவன் ஒரு டெலிஃபோன் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தான். டெலிஃபோன் இருக்கிற வீட்டுக்கும் கம்பெனிக்கும் ஏறி இறங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் தெருவில் இவளை பார்த்தான். ஏதோ ஒரு கௌரவமான உத்தியோகம் செஞ்சு சம்பாரிச்சா. வயசும் 30 ஆகுது. இதுக்கிடையில நம்பிக்கை இல்லை தேவை காரணமா சில ஆண்களோட அவளுக்கு உறவு ஏற்பட்டிருந்தாலும் அதை அவ ஒரு பொழப்பா வச்சுக்கிற அளவுக்கு இழிந்த நோக்கு அவளுக்கு இல்லைங்கிறது அவனுக்கு தெரியும். எப்பவாச்சும் இவன் அவளை தேடிக்கிட்டு போவான். ரெண்டு பேரும் பேசிப்பாங்க. பெரும்பாலான பேச்சுக்கள் சினிமா பத்தினதாக தான் இருக்கும். சினிமா சம்பந்தப்பட்ட எல்லாம் ரொம்ப தெரிஞ்ச மாதிரி அவன் கிட்ட அரட்டை அடிப்பான். இவளோட தம்பி சினிமா கம்பெனியில வேலை செய்யறான்னு முன்னாடியே சொன்னேன்ல, அவன் இவகிட்ட ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லியிருக்கான். நீ என்ன வேணாலும் செய், ஆனால் சினிமால சான்ஸ் கொடுக்குறேன்னு எவனாச்சும் சொன்னா அதை மட்டும் நம்பி போயிடாத. நான் அங்கே இருக்கிறதுனால என் மானத்தை காப்பாத்தவாச்சும் அந்த பக்கம் வந்துடாதுன்னு சொன்னான். அதை தான் இன்னைக்கு வரைக்கும் கடைப்பிடிக்கிறதா நந்தகோபால் கிட்ட சொன்னா கிரிஜா. அவளோட முழுசா 2 மாசம் வாழ்ந்திருக்கான். அதை நினைக்கும் போது இப்ப கூட மனசு லேசா இருக்கிற மாதிரி தோணுது. அந்த வாழ்க்கையை விட்டு வேற வாழ்க்கைக்கு ஆசைப்பட்ட குத்தத்தினாலேயோ என்னவோ இப்போ அதுக்கான தண்டனை அனுபவிக்கிறதா நினைச்சான் நந்தகோபால். எக்ஸிபிஷன் 2 மாசத்துல முடிஞ்சதுக்கு அப்புறம் கிரிஜாவுக்கு வேலை இல்லை. வேலை தேடி எவ்வளவோ அலைஞ்சு தெரிஞ்சும் அவளுக்கு எந்த உத்தியோகமுமே கிடைக்கல. கடைசியில நந்தகோபால் வேலை செஞ்சுட்டு இருந்த ஆஃபீஸ்க்கு வந்தா. சாயங்காலமா 2 பேரும் ஒரு காஃபி ஷாப்புக்கு போனாங்க. அவன் காஃபி மட்டும்தான் சொல்ல நினைச்சான். இவன் நினைச்சது அவளுக்கு கேட்டுச்சு போல. எனக்கு காஃபி மட்டும் போதாதுங்கோ, எதுனாச்சும் சாப்பிடணுங்கோ அப்படின்னா. அவ அன்னைக்கு முழுக்க சாப்பிடாம இருந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளை நல்லா உபசரிச்சான். வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், மசாலா ஜாமான்கள்லாம் வாங்கி கொடுத்தான். அவ இவனை வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டான். இவனும் அதுக்கு கட்டுப்பட்டு போனான். அன்னைக்கு உணவு முடிஞ்சதும் அங்கேயே தங்க வேண்டி வந்தது. அன்னைக்கு தான் அவ தன்னை பத்தியும் தன் குடும்பத்தை பத்தியும் மனம் விட்டு பேசினான். அவளுக்கு திடீர்னு ஒரு யோசனை வந்தது. மிஸ்டர், நீங்க மெஸ்ஸுக்கு கொடுக்குற பணத்தை இங்க கொடுத்தா உங்களுக்கும் சமைச்சு போட்டு நானும் சாப்பிடுவேன், என்னாங்கோ உங்களுக்கு சௌகரியப்படுமாங்கோ அப்படின்னு கேட்டா. அவன் ரொம்ப நேரமா யோசிச்சு அதுக்கு சம்மதமும் சொன்னான். அவங்க 2 பேருக்கும் நட்பாக இருந்த அந்த உறவு அன்னைக்கு ஒரு புதிய அனுபவமா இருந்தது. அது அவன் வாழ்க்கையிலேயே புதுசு. அவனை மாதிரி ஒரு புது மனுஷனை சந்திக்கிறது அவளுக்கும் ஒரு புது அனுபவம் தான். எதனாலேயோ பயந்து வெறுத்து ஒதுக்கி வச்சிருந்த குடும்ப வாழ்க்கை, ஒரு பெண்ணோட சேர்ந்து வாழ்றது எவ்வளோ சுகமான ஒரு அர்த்தமுள்ள அனுபவம்னு அவன் பூரிச்சு போனான் கிரிஜா கூட இருக்கும்போது.
அவ குடியிருந்த அந்த வீடும் அந்த வாழ்க்கையும் ரொம்ப எளிமையா இருந்துச்சு. மாடிக்கு மேல கூரை போடப்பட்ட ஒரு அறையில தான் சமையல், படுக்கை எல்லாமே. குளிக்க கீழே தான் வரணும். அம்மாவோ தம்பியோ பகல்ல தான் வருவாங்க. அப்போ அவன் அங்க இருந்தா இப்பதான் வந்தது போல நடிக்கணும். இதெல்லாம் அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கல்யாணமே வேண்டாம்னு அவன் எதுக்காக பயந்திருந்தானோ அந்த காரணத்தை அவகிட்ட சொன்னான். அதை கேட்டு அவளுக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. உங்க அப்பா அம்மாவை கொடுமைப்படுத்தினாருன்னா பயந்துட்டு இருந்தீங்கோ? ஒரு பெண்ணுக்கு அந்த பயம் வந்தா நியாயம், ஆம்பளைக்கு இதுல என்ன பயம்? அவரை மாதிரி நீங்க உங்க பொஞ்சாதியை அடிக்காம இருந்தாலே சரியா போகுது அப்படின்னா. அவன் கல்யாணம் செஞ்சுக்க வேண்டிய அவன் அம்மா அவனுக்கு எழுதின கடிதங்களை பத்தியெல்லாம் சொன்னான். ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்துட்டு தான் இன்னொருத்திய கல்யாணம் செஞ்சுக்கிற விஷயமா பேசிக்கிறாங்கன்னு அவங்க ரெண்டு பேருக்குமே தோணலை. ஆனா கிரிஜா அவனை கல்யாணம் செஞ்சுக்க சொல்லி வற்புறுத்தினான். கடைசியில ஒரு நாள் நந்தகோபால் தன்னுடைய தாய் மிகவும் வற்புறுத்தி சொன்ன, இதுக்கு முன்னால இவனே பார்த்து அழகிதான்னு சொன்ன வத்சலாவை கல்யாணம் செஞ்சுக்க சம்மதம்னு தன் தாய்க்கு கடிதம் எழுதி விட்டதா கிரிஜா கிட்ட சொன்னான். அவ மனசுல அவளுக்கே தெரியாத இனம் புரியாத ஒரு ஏமாற்றமும் வருத்தமும் இருக்கத்தான் செஞ்சது. ஒருவேளை தன்னை கல்யாணம் செஞ்சுக்க சொல்லி நந்தகோபால் அவளை கேட்பான்னு நினைச்சாலோ என்னவோ, கதையாசிரியருக்குத்தான் தெரியும். இருந்தாலும் மன நிறைவா சந்தோஷத்தோட அவனை பாராட்டினான். அவனுக்கு என்னென்னவோ புத்திமதி சொன்னான். அவனை விட அனுபவமும் முதிர்ச்சியும் அவகிட்ட இருக்குதுன்னு அவனுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தான். பெண் அப்படின்னு சொன்னாலே பயந்து ஓடிய தன்னை கல்யாணத்துக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் தயார்படுத்தின பொறுப்பு கிரிஜாக்குள்ளதுதான்னு ஒரு தடவை அவகிட்டயே சொல்லிட்டான். அவளோட இவன் இருந்த அந்த 2 மாசம் பக்கத்துல இருந்த ஒரு ஸ்கூல்ல அன்ட்ரைன்டு டீச்சரா டெம்பரரியா வேலை பார்த்தா. அவன் கல்யாணத்துக்கு தேதி குறிக்கிற வரைக்கும் அவளோட தான் இருந்தான். அதுக்கப்புறம் அவளே தான் சொன்னான், நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க, கல்யாணத்துக்கு இன்னும் 1 மாசம்தான் இருக்குது. நீங்க பழையபடி உங்க மெஸ்ஸுக்கே போயிடுங்க, உடம்ப நல்லா பார்த்துக்கங்க, நல்லா சாப்பிடுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி வந்துட்டு போங்க, எனக்கு அதுல சந்தோஷம்தான் அப்படின்னா. அன்னைக்கு அவ கண் கலங்குனதை நினைச்சா இப்போ கூட இவனுக்கு மனசு வலிக்கும். அதுக்குள்ள கிரிஜா வீட்டுக்கு சைக்கிள்ல வந்துட்டான். அண்ணாந்து மேலே பார்த்தான். குடிசையில லைட் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. மணியை பார்த்தான். 12 மணி. அவளை பார்க்க போற ஆர்வத்துல நெஞ்சு படபடக்க படியேறினான். காலடி சத்தம் கேட்டதுமே ஊசியில நூலை கோர்த்துட்டு இருந்தவ யார் அதுன்னு மிரட்டு தொனியில கேட்டா. நான் தானே இவன் பேரை சொல்றதுக்கு முன்னாடியே அவ சந்தோஷம் தாங்க முடியாம, ஹை நீங்களா, வாங்கோ அப்படின்னா. என்ன இந்த நேரத்துல சாப்பாடாச்சா அப்படின்னு கேட்டுட்டே பாயை விரிச்சிட்டு உட்கார சொன்னான். திடீர்னு உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு வந்தேன் அப்படின்னா. குடிக்க தண்ணி கொடுத்தா. ஒருத்தர் ஒருத்தர் ரொம்ப நாள் கழிச்சு சந்திச்சுக்கிறாங்க இல்லையா, அவங்களோட படபடப்பு அடங்க கொஞ்ச நேரம் ஆச்சு. அவ வீட்டில் இருந்த புது தையல் மிஷினை பார்த்தான். அவ தான் டெய்லரிங் படிச்சு பாஸ் பண்ணிட்டதாகவும் இன்ஸ்டால்மெண்ட்ல இந்த மிஷினை வாங்கியிருக்கிறதாவும் சொன்னான். இதுல நிறைய வருமானம் வருதுங்கோ, இப்பத்தான் 3 பவுண்டில் ஒரு செயின் வாங்கி போட்டிருக்கேன் அப்படின்னு தன் கழுத்தில் கிடந்த தங்கச்சங்கிலியை எடுத்து காட்டினான். நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க ஒய்ஃப் எப்படி இருக்காங்க அப்படின்னு அவ விசாரிச்சதும் அவன் பெருமூச்சு விட்டான். அவன் ஏதோ ஒரு வருத்தத்துல இருக்கான்னு அவளுக்கும் புரிஞ்சுது. அதனால தான் சந்தோஷமான விஷயங்களை முதல்ல முந்திக்கிட்டு சொன்னான். அவன் சிகரெட்டை பிடிச்சிட்டே சொன்னான், நான் உனக்கு செஞ்ச பாவத்துக்காகத்தான் இப்போ அனுபவிக்கிறேன். பேசாம உன்னையே கல்யாணம் கட்டியிருக்கலாம். இப்போ என்ன பண்றது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவன் கிட்ட போய் உட்கார்ந்தா கிரிஜா. கல்யாணம் முடிச்சு தன்னோட புறப்பட்டப்போ ஆரம்பிச்ச அழுகைய இன்னும் நிறுத்தலன்னும், அவளுக்கு தன்னோட வாழ்றதுல சந்தோஷம் இல்லைன்னும், தன்னை அவ அவமதிக்கிறான்னும் வாய் ஓயாம வத்சலாவை பத்தி சொல்லிட்டு இருந்தான். கிரிஜா தன்னோட தையல் மெஷினுக்கு பக்கத்துல இருந்த எண்ணெய் போடுற ஆயில் can எடுத்து கால் பெரு விரலுக்கும் அடுத்த விரலுக்கும் இடையில இருந்த பொண்ணுக்கு எண்ணெய் விட்டுட்டே அவன் சொல்றதையெல்லாம் அமைதியா கேட்டுட்டு இருந்தா. பாவங்கோ, அரியா பொண்ணு தானங்கோ அப்படின்னு அவ சொன்னதை கேட்டு அவன் ஒன்றும் புரியாம தலையை நிமிர்த்தி பார்த்தான். உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால உங்களுக்கு சமமா ஆயிடுவாங்களா? அப்பா அம்மாவுக்கு செல்ல பொண்ணா இருந்திருப்பாங்க. எல்லாத்தையும் விட்டுட்டு வேற ஒரு ஊர்ல தனியா உங்களோட வந்து வாழ்றப்போ அந்த குழந்தையோட மனசு எப்படி இருக்கும்? அதை புரிஞ்சுட்டு நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நீங்க ட்ரெயின்டு இல்லையா? ஆனா அவங்களுக்கு ஆம்பளைங்கிறதே புதுசு, பயமா இருக்கும். சில சமயம் அருவருப்பா கூட இருக்கும். நான் உங்ககிட்ட அப்படி இருந்தேன்னா அதுக்கு காரணம் நான் எக்ஸ்பீரியன்ஸ்டு. யாருங்க ஒய்ஃபா இருக்கிறதுக்கு ட்ரெயின் ஹேண்ட் கேட்குறாங்க? இப்போ சொன்னீங்களே என்னையே கல்யாணம் பண்ணியிருக்கலாம்னு, அப்போ ஏன் இது உங்களுக்கு தோணலை? நான் ஏற்கனவே ட்ரெயின்டுங்கிற டிஸ்குவாலிஃபிகேஷன் தானே அதுக்கு காரணம். அதனால் உங்கள் ஒய்ஃபை விட நீங்கள் அனுபவஸ்தருங்கிறத நினப்பில் வச்சுக்கணும். அவங்க குழந்தைன்னு புரிஞ்சுக்கணும். நான் உங்ககிட்ட இருந்த மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட இருக்கணும். போக போக எல்லாம் சரியாகிடும்னு அவ பேசுகிறப்போ எல்லாமே லேசான மாதிரி அவனுக்கு இருந்துச்சு. இவகிட்ட நான் வரணும்னு நினச்சது சரிதான்னு நினச்சிக்கிட்டான். அவ இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்ததுனால நிறுத்தி இருந்த காரியத்தை மறுபடியும் செய்ய ஆரம்பிச்சா. விரல் இடுக்குகள்ல மறுபடியும் எண்ணெய் விட்டா. என்ன உன் கால அப்படின்னு அவன் குனிஞ்சு அவ காலை பார்த்தான். போன வாரம் புது செருப்பு ஒன்று வாங்கினேன், கடிச்சிருச்சு. மெஷின்ல தைக்கிறதுனால காயம் சீக்கிரம் ஆற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவ முகத்தை நிமிர்த்தி அவனை பார்த்து சிரிச்சுட்டே சொன்னான். பாத்தீங்களா, செருப்பு கூட புதுசா இருந்தா கடிக்குது, அதுக்காக பழைய செருப்பை யாராச்சும் வாங்குவாங்களா அப்படின்னு கேட்டா. அவனுக்கு சுருக்குன்னு இருந்துச்சோ என்னவோ, அவ கையை பிடிச்சிட்டு அழுதான். எப்பேற்பட்ட ஆழமான கருத்துக்களை அப்படியே லேசா தன்னோட கதைகள்ல சொல்லியிருக்காரு ஆசிரியர் ஜெயகாந்தன் அவர்கள். இவர் கதைகளோட பரிமாணமே முழுக்க முழுக்க வேறுபட்டிருக்கும். இந்த கதையோட மைய கருத்து இந்த காலத்துக்கு ஏத்துக்கிற மாதிரி இருந்தாலும் அப்போ இந்த கதைக்கு எந்த மாதிரி வரவேற்புகள் கிடைச்சிருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த கதை வெளியான காலம் 1970, கிட்டத்தட்ட 50 வருடங்கள்.
இது மட்டும் இல்லை, இன்னும் சில கதைகள் இருக்கு. கடந்த பதிவுகளில் உண்மை சுடும்னு ஒரு சிறுகதையை நான் பதிவு பண்ணியிருந்தேன். அதுக்கு இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வரும்னு நான் எதிர்பார்க்கல. நிறைய பேர் பாராட்டினீங்க. எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. அது மட்டும் இல்லாமல் ஜெயகாந்தன் ஐயா அவர்களோட வேறு சில படைப்புகளுக்கும் நல்ல வரவேற்பு கிடைச்சது. எனக்கு பர்சனலாக பிடித்த கதைகள் தான் இந்த சேனலை நான் பதிவு செஞ்சுட்டு வரேன். அதில் ஒரு கதை அந்தரங்கம் புனிதமானது. தான் வாழ்க்கையை ஒரு பெண் எப்படி புரிதலோடு எடுத்துட்டு போறா அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பாரு. இதே போல தேவன் வருவாரா, ஒரு வீடு பூட்டி கிடக்கிறது, இந்த சிறுகதைகளும் ரொம்பவே அருமையாக இருக்கும் கேட்கறதுக்கு. அந்த எல்லா கதைகளோட லிங்க்கும் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மிஸ் பண்ணாமல் நேரம் கிடைக்கும் போது கேளுங்க. மறக்காம இந்த கதை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வாரம் இன்னொரு சிறுகதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.